மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாசித்த பட்ஜெட் உரையில ரயில்வேக்கு முக்கியத்துவமே இல்லை. இது எதிர்க்கட்சிகளிடையும் மக்களிடையும் கடும் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. சர்வதேச அளவில் நாலாவது பெரிய ரயில்வேவாக இருக்கிறது இந்தியன் ரயில்வே. ஒவ்வொரு நாளும் இந்தியன் ரயில்வே சுமார் பதிமூணாயிரம் பயணிகள் ரயிலை இயக்கிட்டு வருது. நாளொன்றுக்கு தோராயமாக ரெண்டு புள்ளி நாலு கோடி பேர் பயணிக்கிறாங்க. இந்த எண்ணிக்கை ஒட்டுமொத்த சென்னை மக்கள் தொகையை விட அதிகம். ஒரு மாசத்துக்கு ஏறத்தாழ நாற்பத்தி ஒரு கோடி பேர் ரயில்களில் பயணிக்கிறாங்க. இப்போதைக்கு இந்தியாவில் அதிகமான ட்ரெயின்ஸ் தேவை இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரயில்வே பாதுகாப்பு பற்றியும் விவாதங்கள் எழுந்திருக்கு. ஒடிசாவில் நடந்த கோர விபத்து, ஆந்திராவில் நடந்த விபத்துகள், சென்னைக்கு பக்கத்தில் நடந்த ரயில் விபத்துகள்லாம் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ரயில்வே துறையின் பாதுகாப்பு மீது கேள்வி எழுப்பியிருக்கு. ஆண்டுதோறும் ரயில்வே துறையிலிருந்து ஐம்பதாயிரம் பேர் பணி ஓய்வு பெறதால இப்போ ரயில்வே துறையில சுமார் ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. இதுல தண்டவாள பராமரிப்புக்கு எண்பத்தி ஏழாயிரம் பேரும், ஸ்டேஷன் மாஸ்டரா அறுபத்தி நாலாயிரம் பேரும், லோகோ பைலட்ஸ்க்காக பத்தாயிரம் பேரும், சிக்னல் பராமரிப்பு பணிக்கு பதினஞ்சாயிரம் பேரும் தேவைப்படுறாங்க. ஆனா போதுமான ஆட்கள் இல்லாததால தொழில்நுட்ப கோளாறுகள் தவிர்க்க முடியாததா மாறி இருக்கு. ஆண்டுக்கு இருநூறு சிக்னல்ஸ் தோராயமா பழுதாகுது. இதுல நூறை சரி செய்ய மட்டுமே போதுமான ஆட்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. மீதி நூறு சரி செய்ய முடியாததால விபத்துகள் ஏற்படுது. சிக்னல்ஸ் போலவே தண்டவாளங்களும் உடனடியாக சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ரயில்வேவுடைய தங்க நாற்கர சாலை தான் சென்னை மும்பை ஹவுரா டு டெல்லி வழித்தடம். அந்த அளவுக்கு ட்ரெயின்ஸுடைய இயக்கம் இந்த வழித்தடத்துல தான் அதிகமாக இருக்கு. ஆனா அதே அளவுக்கு பராமரிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அரசாங்கத்துக்கிட்ட பதில் இல்லை. நாடு முழுக்க ஏராளமான தண்டவாளங்கள் உடனடியாக பராமரிக்கப்படணும் அப்படின்னு ரயில்வே தொழிற்சங்கத்தினர் சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது மத்திய அரசு தாக்கல் செஞ்ச பட்ஜெட்ல அது பத்தியான அறிவிப்புகள் எதுவுமே இல்லை. இது மிகப்பெரிய அளவுல விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பட்ஜெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கான ரயில் திட்டங்கள் என்ன அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இதுல ஒரு மூணு முக்கியமான திட்டங்கள் இருக்கு. முதல்ல வருது மதுரை டு கன்னியாகுமரி இருவழி பாதை. ரெண்டாவதா வருது சேலம் டு தர்மபுரி ஓமலூர் வழியா போறது, இதுவும் இருவழி பாதை தான். மூணாவதா வருது சென்னையுடைய அடுத்த ரயில் முனையமா ஆவடி அல்லது திருவள்ளூர் அறிவிக்க வேண்டியது. இப்படி மூணு திட்டங்களுக்கான எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் நீண்ட காலமா இருக்கு. குறிப்பா மதுரை டு கன்னியாகுமரியில இருவழி பாதை பத்தி இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்படும்னு தென் மாவட்ட மக்கள் காத்திருந்தாங்க. இது இல்லாம சென்னையுடைய புதிய மெட்ரோ ரயில் வழித்தடத்தை பத்தியும் அப்டேட் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
மதுரை கோவை மெட்ரோ ரயில் உள்ளிட்ட திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி அறிவிக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அப்படியான அறிவிப்புகள் எதுவுமே இல்லை. அதே மாதிரி புதிய வழித்தடங்களில் Vande Bharat trains, bullet trains பற்றியான எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருந்தது. ஆனாலும் எந்த அறிவிப்பும் வெளியாகலை. போக்குவரத்து அப்படின்றத தாண்டி இந்தியாவில் அதிக அளவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குற ஒரு துறையாக ரயில்வே இருக்குது. ஆனால் இது பற்றியான அறிவிப்பு வெளியாகாதது விவாதங்களை கிளப்பியிருக்கு. ரயில்வே குறித்து மத்திய பட்ஜெட்டில் சொல்லாததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பட்ஜெட்டில் எந்த ரயில்வே திட்டங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.